Hello friends, welcome to Banus kitchen recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். போன மந்தில் போட்ட சமையல் குறிப்புகளுக்கு நீங்கள் நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து இது போல் எல்லா ரெசிபிகளுக்கும் ரெஸ்பான்ஸ் கொடுங்க. வாங்க நம்ம யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸை பார்க்கலாம் வாங்க. இட்லி உப்புமா செய்யணும்னு நினைப்பீங்க, ஆனால் இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த பவுல் அப்படியே மூடிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 7 மணி நேரம் வச்சுருங்க. 7 மணி நேரத்துக்கு அப்புறம் இட்லி எடுத்து பாருங்கள். இட்லி அந்த சாஃப்ட்னஸ் குறைஞ்சிருக்கும். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இட்லியை உதிர்த்து விடுங்க. நல்லா மணல் மணலாக இருக்கும் பாருங்கள். இப்போ இட்லி ரவை கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். எப்பயும் போல் இட்லி உப்புமா செய்யுங்க. இந்த உப்புமா கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் ரவை உப்புமா செய்கிற மாதிரி பொல பொலன்னு இருக்கும். இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். பச்சை பயிறு முளைக்கட்டிய பயிறு எப்படி ஈஸியாக ஹாட் பேக்கில் செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பச்சை பயிரை எப்பயும் போல் கழுவிட்டு 8 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊறின பயிரை வடிகாட்டிக்கோங்க. ஹாட் பேக்கை திறங்க. திறந்துட்டு அரிசி வடிகாட்டுறதில் பச்சை பயிரை மாற்றிக்கோங்க. இப்போ இந்த பச்சை பயிரை ஹாட் பேக்கில் வச்சு மூடிடுங்க. ஈவினிங் 6 மணிக்கு நான் அந்த ஹாட் பேக்கை மூடிட்டேன். நீங்கள் மறுநாள் மதியானம் 2 மணிக்கு இந்த ஹாட் பேக்கை திறங்க. இப்போ வாங்க 2 மணிக்கு ஹாட் பேக் திறந்து பார்க்கலாம். பச்சை பயிறு நல்லா முளை கட்டிடுச்சு. முளை கட்டிய பயிர் ரெடி ஆயிடுச்சு. இது போல் ஈஸியாக செய்யுங்க. அதை விட்டுட்டு முளை கட்டுறதுக்கு ஒரு காட்டன் துணியை தேடிக்கிட்டு இருக்காதிங்க. இனிமேல் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, ஜிம்முக்கு போகிறவங்க இந்த டிப்ஸை ஈஸியாக ஃபாலோ பண்ணுங்கள். புரோட்டீன் சத்து அதிகம் உள்ள இந்த முளை கட்டிய பச்சை பயிறு எல்லாருமே சாப்பிடலாம். வாங்க அடுத்த டிப்ஸை பார்க்கலாம். வெயில் காலம் வந்தாலே நம்ம அரிசி வத்தல் போடுவோம். அப்படி அரிசி வத்தல் போடும்போது எப்பயும் போல் மாவை வேக வச்சுட்டு இறக்கும்போது அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சி ஆட் பண்ணுங்கள். மாவை கிளறிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாவில் எப்பயும் போல் வத்தல் போட்டு காய வச்சு எண்ணெயில் பொரிச்சு பாருங்கள். வத்தல் ரொம்ப மொறுமொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ண மிஸ் பண்ணிடாதீங்க. முட்டை குழம்பு, முட்டை கிரேவி செய்யும்போது முட்டை வேக வைக்கும் போது முட்டை உங்களுக்கு முழுமையாகவே இருக்காது, ஒரு இர்ரெகுலர் ஷேப்பில் இருக்கும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை வேக வைக்கும் போது அரை ஸ்பூன் கல் உப்போ இல்லை தூள் உப்போ போட்டு வேக வைங்க. கொஞ்சம் ஆறுன பிறகு முட்டை ஓடை உரிச்சு எடுங்க. முட்டை கொஞ்சம் கூட சேதாரம் இல்லாமல் முழுமையாக இருக்கும். முட்டை ஓடு உங்களுக்கு உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த டிப்ஸை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்த டிப்ஸை பார்க்கலாம். வெயில் காலத்தில் மோர் மிளகாய் போடும்போது நீங்கள் மிளகா கீறும் போது கத்தியாலேயோ பிளேடாலேயோ போட்டு கீறுவீங்க. கத்தியால் கீறிட்டு கையை கட் பண்ணிப்பீங்க. இனிமேல் கத்தியோ பிளேடோ எதுவுமே தேவையில்லை. இந்த ஒரு சேஃப்டி பின் போதும். மிளகாவை கட கட கடன்னு சீக்கிரமாக கீறி எடுத்துடலாம். எத்தனை கிலோ மிளகா இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் கீறிடுவீங்க. அந்த அளவுக்கு டைம் சேவ் ஆகும். இந்த டிப்ஸை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது போல் அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.